Hey folks, good morning. இன்னைக்கு ஆதுக்குட்டி நம்ம கூட வீடியோவில் வந்திருக்காரு. எதுக்கு தெரியுமா? அல்டிமேட் ரீசன் என்ன? அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணணும், வீடியோ எடுக்கக்கூடாது. கரெக்டு தானே? அதுக்கு தானே வந்து உட்காந்துருக்கீங்க. இவ்வளோ நேரம் நான் ஆல்ரெடி வீடியோ எடுக்க ட்ரை பண்ணேன். அவன் என்னென்னலாம் பண்ணி வீடியோ எடுக்க ஸ்டாப் பண்ணாங்கிறது இப்போ ஒரு சின்ன குட்டி ப்ளூப்பர் மாதிரி எடுத்ததும் போடுறேன் பாருங்க. வந்து நான் இப்போவே வந்து கிராக்கர்ஸ் பற்றின இது சர்ச் ஒன்று தான் ஒளிஞ்சு நின்று பார்க்காதுடா.
ஒண்ணுதான் பாரு, ஒண்ணுதான்.
மேனுஃபேக்சரர் கிட்ட இருந்து வாங்கும்போது நம்ம ஸ்டாக்கிஸ்ட் கிட்ட போய் அதுக்கப்புறமா வந்து எல்லாமே வந்து டைரெக்டாக மேனுஃபேக்சரர் கிட்ட இருந்து வாங்குனீங்க. டாய் ஆட்டம் பார்த்தீங்களா? நம்ம வீடியோ எடுக்கும்போது தான் இப்படிலாம் அந்த தூரம் ஆடிட்டு இருப்பாரு. டேய் போடா போடா வேணும் போடா வேணும் குட்டி வேணும் கடிச்சு வச்சிரு ஓடிடு. பார்த்தீங்களா? நிறைய குறும்பு வர வர வயசு அதிகமாக ஆக இந்த வாலில்லா குட்டி குரங்குக்கு சேட்டையும் அதிகமாயிட்டு இருக்கு. ஏண்டா?
ஆமா,
ஆமா ஒத்துக்கிறேன். பார்த்தீங்களா? கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் இதெல்லாம். ஸோ ஆதன் வந்து எங்கன்னு தெரியல, திடீர்னு வந்து எனக்கு பட்டாசு வேணும் பட்டாசு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தான். என்னடா புதுசாக கேட்குறானே அப்படின்னு பார்த்தா வந்து நிறைய அந்த டிவியில் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறாங்கல்ல, கார்ட்டூன்ஸ், அதில் வருது அந்த டிஸ்னிலேண்டில் வர்ற கிராக்கர்ஸ் இது எல்லாமே.
பட்டாசு வெடிக்கணும்.
பார்த்தீங்களா? பட்டாசு வேணும் வேணும் டெய்லி காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது எனக்கு பட்டாசு வேணும் வேணும் அழுவான். சரி என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி நானும் யோசித்தேன். பொதுவாக நிறைய பேர் இப்போ ஒர்க்கர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா போனஸ் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம போயிட்டு தீபாவளி போனஸ் வந்ததுக்கப்புறம் போய் கிராக்கர் ஷாப்பில் போய் அடிச்சு பிடிச்சி கிடைக்கிற விலைக்கு எல்லாத்தையும் வாங்கிட்டு வருவோம். ஸோ அந்த தீபாவளி போனஸை பிரிக்கிறது செலவு பண்ணுறதுல நம்ம பண்ணுற பெரிய பெரிய மிஸ்டேக் என்னன்னா, கடைசி நேரத்தில் ஹரிபரியாக போய் வாங்குறது. அப்போ ஒரு பொருளுக்கு டிமாண்ட் அதிகமாகும் போது அதுக்கான ரேட்டும் கண்டிப்பாக அதிகமாக தான் செய்யும். ஸோ ஒரு 1500 ரூபா விலை இருக்கிற பட்டாசு நம்ம 2800 3000 அந்த ரேஞ்சில் கொடுத்து வாங்கிட்டு வருவோம். கண்டிப்பாக நம்ம வருஷம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு வாங்குற ஒரு தடவை வாங்குற போனஸ் வந்து அதில் ஒரு ஹெஃப்டி அமௌண்ட் அதில் வந்து போயிடுது. பெரிய பெரிய ஆளுங்களுக்கெல்லாம் தெரியாதுங்க, நமக்கெல்லாம் இந்த 1000 2000ங்கும் போதே பெரிய விஷயம் தான் இல்லை. அதே மாதிரி பட்டாசும் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக நம்ம வந்து மேனுஃபேக்சரர் கிட்டேருந்து வாங்குறதுக்கும் நம்ம பக்கத்தில் உள்ளூரில் லோக்கலில் கடைகளில் போய் வாங்குறதுக்கும் கண்டிப்பாக அதோட ரேட்டும் அதிகமாயிட்டு தான் இருக்கும். தீபாவளி போனஸ் அப்படிங்கிறது நிறைய கம்பெனிஸில் கடைசி நாள் தீபாவளிக்கு ஒரு நாள் முன்னாடி தான் வந்து நிறைய இடங்கள்ல போனஸ் கொடுப்பாங்க. ஸோ எதுக்காக அப்படின்னா எல்லாரும் போனஸ் வாங்கிட்டு உடனே டாட்டா பாய் பாய்ன்னு சொல்லி ஊருக்கு கிளம்பிடுவாங்க, வேலை நின்று போயிடும்.
பாய்.
ஸோ கடைசி நேரத்தில் வந்து கொடுத்து அனுப்பிடுவாங்க. அதனால நம்ம கடைசி நேரத்தில் போய் தீபாவளி போனஸ் வந்ததுக்கப்புறம் கிராக்கர்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பாக எல்லாம் இதாகிடும். முன்னாடியே தீபாவளி கிராக்கர்ஸ் வாங்கி வச்சாலும் அது எங்கே அது நமத்து போயிருமோ, கரெக்டாக தீபாவளி டைம் வந்து தீர்ந்து போயிருமோ அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் யோசிச்சு வைப்பீங்க. ஆனால் ஒரு 1000 ரூபா 2000 ரூபா பக்கம் நம்ம மிச்சம் பண்ணணும் அப்படிங்கும்போது நம்ம முன்னாடியே வாங்கி வைக்கிறது தப்பு இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா சிவகாசி தான் வந்து நிறைய இடங்கள்ல வந்து கிராக்கர்ஸ் வந்து சப்ளை பண்ணுறது. ஸோ அந்த சிவகாசியில் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக மேனுஃபேக்சரர் கிட்டேருந்தே நம்ம வாங்கும்போது நமக்கு ரேட் கம்மியாக இருக்கும். ஏன்னா அது ஸ்டாக்கிஸ்ட் கிட்ட உற்பத்தியாளர்கிட்டருந்து ஸ்டாக்கிஸ்ட் கிட்ட போகும், ஸ்டாக்கிஸ்ட் இருந்து டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட போகும், டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்தந்த ஊருக்கு போய் அதுக்கப்புறம் குட்டி குட்டி ரீஜனாக எல்லாரும் பட்டாசு கடை போடுறங்கிற பேரில் வாங்கி அதை அங்கங்கே வச்சு விற்கும்போது கண்டிப்பாக இவங்க எல்லாரும் பண்ணுற ஆளாளுக்கு வைக்கிற கமிஷன், அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வர்ற வந்து கமிஷனும் சரி, அது டிரான்ஸ்போர்ட்டும் சரி, இது எல்லாத்துக்குமே நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் நீங்கள் வந்து கிராக்கர்ஸ் பஜாரில் வந்து வேல்யூ பேக்குன்னு இருக்குது. 3000ல் இருக்குது, 5000ல் இருக்குது, 7000, 10,000 ஒவ்வொரு ரேஞ்சில் ஏற்ற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதை வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஏன் நான் சொல்கிறேன்னா, அந்த பேக்கில் வந்து இப்போ பொதுவாக வந்து கிஃப்ட் பாக்ஸ் அப்படிங்கிற பேரில் ஒன்று கொடுப்பாங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு தேவையில்லாத இதுதான் அதிகமாக இருக்கும். பொதுவாக குழந்தைங்க ரொம்ப நேரம் தீபாவளி ஃபுல்லாக வச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிஜிலி வெடி இந்த மாதிரியான பட்டாசுகள் தான், இந்த மாதிரியான பட்டாசுகள் தான் வந்து நிறைய நேரம் வைப்பாங்க.
பட்டாசு பட்டாசு வெடிக்கலாம்.
இவங்க கொடுத்த வேல்யூ பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பிஜிலி வெடி, நிறைய கிராக்கர்ஸ், குழந்தைங்க வந்து டே ஃபுல்லாக தீபாவளி ஃபுல்லாக வெடிச்சிட்டே இருந்து செலிப்ரேட் பண்ணுற மாதிரி ஜாலியான வெடிகள்லாம் நிறையா இருக்குது.
முடி குத்துது.
அதே மாதிரி புதுசு புதுசான வெடிகளும் நிறைய கொடுத்துருக்காங்க வேல்யூ பேக்கில். ஸோ அதை நான் உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணி நான் காட்டுறேன், அதை பாருங்கள். இந்த தீபாவளி உங்களுக்கு வந்து பட்ஜெட்குள்ளேயும் வரும், கலர்ஃபுல்லாகவும் நிறைய வெடிகள் வந்து கம்மியான ரேட்டில் வாங்கி வெடிக்கணும்னா கீழே நான் டெஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரோட நம்பர் கொடுத்துருக்கேன், டைரக்ட் செல்லர். நீங்கள் பே பண்ணீங்கன்னா பார்சல் சர்வீஸில் அவங்க போட்டு விட்டுருவாங்க, முன்னாடியே உங்களுக்கு வீட்டுக்கு வந்துடும். இந்த மாதிரி குட்டி வாளுங்க கிட்ட இருந்து ஒளிச்சு வைக்கிறது மட்டும்தான் உங்களோட வேலை. ஒளிச்சு வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பத்திரமா தீபாவளி அன்னைக்கு முன்னாடி எடுத்து ஜாலியாக கலர்ஃபுல்லாக தீபாவளி செலிப்ரேட் பண்ணலாம். இந்த கிராக்கர்ஸ் பஜாரோட வேல்யூ பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மந்த் செப்டம்பர் 30th வரைக்கும் தான் வந்து அவங்க வந்து ஆர்டர்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பட்டாசோட விலையும் மாறும், அதோட தரமும் மாறும். ஹரிபரியாக செய்யும்போது ஆர்டர்ஸ் நிறையா வரும்போது அங்கங்கே சில புஷ்ஷுன்னு போகிற பட்டாசுகள் அந்த மாதிரி தரமும் மாறும். நம்ம கொடுக்குற காசுக்கு கரெக்டான பொருளும் வாங்கி வைக்கணும், கரெக்டான ரேட்டுக்குள்ளேயும் வாங்கிடணும், டிமாண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வாங்கிடணும் அப்படின்னா இது பெஸ்ட்டாக இருக்கும். யோசிச்சு பாருங்க. இவங்கள்ட்ட நிறைய வகையான கிராக்கர்ஸ் இருக்குங்க. குழந்தைங்களுக்கு பிடிச்ச பட்டாசுல ஃபர்ஸ்ட் இருக்கிறது மத்தாப்பு. இதுல மேஜிக் மத்தாப்பு ஒன்று வச்சிருக்காங்க. தண்ணிக்குள்ளேயும் எரியும், மழை வந்தாலும் எரியும். அவ்வளோ அழகா அப்படியே பூ பூவா வந்து வர்றது பார்க்கும்போதே அப்படியே ஆசையா, நமக்கே சின்ன வயசுல வந்து பட்டாசு வச்சோங்க. அப்புறம் இப்போ கொஞ்சம் ஆர்வம் கம்மியா இருக்கும். ஆனா நம்ம மனசுக்குள்ள இருந்து குழந்தை வெளியே எட்டி பார்த்து ஜாலியா இருக்குல்ல, இன்னொரு தடவை வாங்கி வைக்கலாமா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து அவ்வளோ பார்க்கறதுக்கு வந்து பியூட்டிஃபுல்லா இருக்கு. பொதுவாக அந்த ரெட்டு க்ரீன் இந்த மாதிரியான இது லென்த்தியான கம்பி ஒரு 10 சென்டிமீட்டர், 12 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டர் இதெல்லாமே வந்து லென்த்தியான கம்பிகளை வந்து வச்சு கொடுக்கறது எல்லாமே வந்து அது இந்த ரேட்டு கொடுக்கறது ரொம்பவே கம்மி தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு பிடிச்ச புஷ்வானம், பூந்தொட்டின்னு சொல்லுவாங்க, அது சங்கு சக்கரம், இது எல்லாத்தையுமே கலர்ஃபுல்லாக நிறைய வெரைட்டிஸ் வேரியன்ட்ல அவங்க வச்சிருக்காங்க.
வெடின்னு வந்துட்டோம்னா குருவி வெடி இருக்கு, லக்ஷ்மி, நம்ம ஆத்தென்டிக் லக்ஷ்மி வெடி இருக்கு, அதுக்கப்புறம் லயன் பட்டாசு, இந்த மாதிரி நிறைய வெடிகள் வச்சிருக்காங்க. லயன் கன்னு, லயன் டீலக்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்கு அவங்ககிட்ட. சின்ன வயசுலலாம் எனக்கு ஞாபகம் இருக்கு, பட்டாசு எல்லாம் வைக்கும்போது நாம சும்மா சங்கு சக்கரம் புஷ்வானம் எல்லாம் வச்சுட்டு மாடியில போய் நின்று பார்த்தா எல்லாரும் அப்படியே கலர்ஃபுல்லாக வைப்பாங்க. நானும் எங்க அம்மா கிட்ட கேட்பேன்ப்பா, அம்மா இதெல்லாம் வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி அப்பா கிட்ட கேட்கும்போது, அதான் அங்கேயே வெடிக்கிறாங்கல்ல அப்படியே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் மாடியில வந்து பேன் உட்காந்து வேடிக்கை பார்ப்போம். ஆனா ஒரு நாளாவது அந்த மாதிரி 7 shot, 12 shot, 15 shot அந்த மாதிரி கலர்ஃபுல்லாக நாம வச்சு அது வெடிச்சு வர்றதை வந்து பார்க்கணும், கண்குளிர பார்க்கணும்னு ஆசையா இருக்கும். ஆனா அது ரேட் அதிகமா இருக்கும் அப்படின்னு நினைப்போம். ஆனா நான் சொல்ற டாக்டிக்ஸ் தான், முன்னாடியே செப்டம்பர் 30க்குள்ள ஆர்டர் போட்டுருங்க. கம்மியாக இருக்கும் ரேட் உங்களுக்கு, அது பேலன்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ப்ரைஸில், குவாலிட்டியில் எல்லாத்துலேயுமே வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாமல் செப்டம்பர் 30க்குள்ளே நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். அந்த ஃபேன்சி வெடி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் 2 இன்ச்சு, 3 இன்ச்சு, 3.5 இன்ச்சுன்னா அந்த சைஸஸில் மேலே போய் அப்படியே டமால் டுமின்னு அழகாக அப்படியே கலர்ஃபுல்லாக வெடிக்கிற மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ் அவங்கள்ட்ட இருக்குது. அப்புறம் கிட்கேட் மாதிரி ஷேப்பு, அப்புறம் சாட்டையில் நிறையா வெரைட்டிஸ், அந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ முன்னாடியே நீங்கள் வாங்குற பிளான், வாங்கி வைக்கிற பிளான் இருந்து காசை மிச்சம் பண்ணுற பிளானில் இருந்தீங்க அப்படின்னா நான் வந்து டெஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் ஸ்க்ரீன்லையும் சேர்த்து ஒரு நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்னாடியே ஆர்டர் போட்டுக்கோங்க. ஸோ இந்த பிஸ்னஸ் பண்ணுறது வந்து என்னோட கிளாஸ்மேட், நான் பிஜி படிக்கும்போது என் கூட படித்தவங்க தான் இதை வந்து சேல் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பணம் கொடுத்துட்டு வராமல் போயிடுமோ அப்படிங்கிற பயம்லாம் இல்லை. அவங்க வந்து கண்டிப்பாக நல்ல பேக்கு, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ப்ராப்பரான பேக்கேஜில் உங்களுக்கு அனுப்பி வச்சிருவாங்க. கிராக்கர்ஸ் பஜாரில் Value PACK வாங்கி இந்த தீபாவளியை கலர்ஃபுல்லாக செலிப்ரேட் பண்ணுங்கள், காசையும் மிச்சம் பண்ணுங்கள். பொதுவாக நம்ம வீட்டில் தீபாவளி டைமில் வந்து இருக்கிற போட்டியே நம்ம வீட்டில் அதிகமாக பட்டாசு குப்பை இருக்கா இல்லை பக்கத்து வீட்டில் பட்டாசு குப்பை இருக்கா அப்படிங்கிறதா இருக்கும். இதில் வந்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நிறையா பிஜிலி வெடி, நிறையா லக்ஷ்மி வெடி, இந்த மாதிரிலாம் வரும்போது நிறையா சரவெடி இதெல்லாம் ஆஃபர் இருக்குது அவங்கள்ட்ட. ஸோ அதெல்லாம் வாங்கும்போது உங்கள் வீடு அப்படியே குப்பைகளால் நிறைஞ்சிருக்கும். அஃப்கோர்ஸ் அந்த அன்னைக்கு நம்ம வந்து சுற்றுச்சூழலுக்கு இது பண்ணுறது தான், பட் ஸ்டில் ஒரு நாள் செலிப்ரேஷன் தானே. நம்மளை விட நம்ம குழந்தைங்க வந்து பட்டாசு அப்படிங்கும்போது அவங்க கண்ணு அப்படியே ஒரு பாயிண்ட் விரியும். ஸோ அந்த ஹாப்பினஸை பார்க்குறதுக்கு வந்து நீங்கள் கிராக்கர்ஸ் வந்து இமிடியேட்டாக ஆர்டர் போட்டு இப்போவே பணத்தையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வருஷம் பட்டாசுக்கு வந்து எங்கே வாங்கலாம் அப்படின்னு யாராவது உங்கள் ஆஃபீஸ்லேயோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ யாராவது யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மறக்காமல் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். Tata, bye bye, see you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அன்டில் then, Kalaivani ஆதுக்குட்டியை சமாளிக்கிறதுக்கு அம்மா கடைக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ அவன் வந்ததும் பாய் சொல்ல வைக்கிறேன். Okay, bye.